அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thirty days வந்துட்டு கிளாஸ் டெய்லரிங் கிளாஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அது எப்படி வந்து அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு ஃபீஸ் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணால் போதும். நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு தான் நம்ம வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா லைவ் கிளாஸஸாக வரும். ஓகேங்களா? அப்படி வர்றப்ப நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் join பண்ணியிருக்கவங்க வந்து நீங்கள் என்கிட்ட கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கலாம். அப்போ யூடியூப்பில் இருக்கவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கொஸ்டின்ஸ் ரேஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஃபீஸ் கட்டி சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் வந்துட்டு டவுட்டு எந்த மாதிரினாலும் வந்துட்டு கேட்டு உங்களுடைய இதை கிளியர் பண்ணிக்கலாம். குரூப் வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து அதுலேயே வந்து சேர நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க வந்து சேர்ந்துக்கலாம். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு ட்ரைனிங் வந்து கொடுப்போம். அதே மாதிரி வீடியோஸும் வந்துட்டு உங்களுக்கு வந்து செப்ரேட்டாக லிங்க் வந்து சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் பிடிஎஃபாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ட்ரா பண்ணி அந்த கால்குலேஷன்லாம் போட்டு பாடி கால்குலேஷன் அந்த மெஷர்மெண்ட் எடுத்ததை வந்து கால்குலேஷன் போட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபோர் டபுள் நைன் வந்துட்டு பே பண்ணிங்கன்னா அந்த உங்களுக்கு இது வந்து கிடைக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் join பண்ணியிருக்கவங்க வந்துட்டு ச join பண்ணுறவங்களும் சரி, join பண்ண போகிறவங்களும் சரி, த ஹண்ட்ரட் வந்து பே பண்ணால் போதும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக வந்து அதிக அமௌண்ட்லாம் கிடையாது. உங்களுடைய கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். விருப்பப்படுறவங்க வந்துட்டு join பண்ணி உங்களுடைய ஏர்னிங் இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் வந்துட்டு எல்லா திறமைகளும் இருக்கும். ஒரு சில டவுட்ஸ் வந்து யார்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கிற சமயத்தில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும், உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கானதெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால் ஃபோர் டபுள் நைன் வந்துட்டு நீங்கள் பே பண்ணி என்ன பண்ணிக்கலாம், பிடிஎஃப் அதுக்கப்புறம் வந்துட்டு body measurement எப்படி எடுக்கணுங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் செப்ரேட்டாக தான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். Thank you.